ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே ஒரு பக்கம் ரோகிணிக்கு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி அந்த தினேஷ் எனக்கு கல்யாணம் நடக்க போது அதுக்காக நிறைய பணம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் டார்ச்சர் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கமும் மனோஜ் கனடா வேலைக்காக போகிறதுக்காக ரோகிணி கிட்ட தான் பணத்துக்காக எதிர்பார்த்து வந்து நிற்கிறாங்க. ஆனால் இப்படி ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே ப்ரெஷர் பண்றதுனால கடுப்புல ரோகிணி மனோஜ் கிட்ட ரொம்பவே கோவமா, என்னாலெல்லாம் உனக்கு எந்த பணமும் தர முடியாது, வேணும்னா நீ உங்க வீட்டில் போய் உங்க அப்பா கிட்ட கேளுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மனோஜ் அப்பா எப்படி பணம் தர முடியும்னு சொல்லி கேட்க உடனே ரோகிணியோ அதான் வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை வச்சு எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மனோஜ் பரவாயில்ல, இதுவும் நல்ல ஐடியா, நான் போய் கேட்கறேன்னு சொல்லிட்டு உடனடியா அதை பத்தி பேசுறதுக்காக வீட்டுக்கே போயிடுறாங்க. ஆனா ரோகிணியோட ஃப்ரெண்டு ஒருவேளை இதனால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க உடனே ரோகிணியோ இப்ப எனக்கு இருக்கிற பிரச்சனையை விட அடுத்து வரப்போற பிரச்சனை அதிகமா இருக்காதுன்னு மட்டும் எனக்கு தெரியும், அதனால இப்போதைக்கு நான் என்னை பத்தி மட்டும் தான் யோசிக்க போறேன், மத்த பிரச்சனையை அப்புறமா பாத்துக்கலாம்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியோட ஐடியாவை கேட்டு வீட்டுக்கு போன மனோஜும் வேற எதை பத்தியுமே யோசிக்காம உடனடியா அப்பவே அண்ணாமலை கிட்ட நான் டைரக்டாவே விஷயத்துக்கு வந்துடுறேன், எனக்கு இந்த கனடா வேலை முக்கியமா தேவைப்படுது, அதனால நீங்க எனக்கு பணம் தந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அண்ணாமலையும் என்கிட்ட எங்க அவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மனோஜ் அதான் இந்த வீடு இருக்குல்லன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போதே குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே ஹாலுக்கு வந்துடுறாங்க. அப்போ மனோஜ் இப்படி வீட்டை வச்சு அவங்களுக்கு பணத்தை ரெடி பண்ணி தர சொல்றதை கேட்ட அண்ணாமலையும் ரொம்பவே ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்க. பக்கத்துல இதை கேட்டுட்டு இருந்த முத்துவோ எப்பவும் போலயே செம்ம கோவத்தோட மனோஜ் கிட்ட ஏண்டா இவ்வளவு நாள் நீ திருடின பணம் எல்லாம் போதாத இப்ப மறுபடியும் மொத்தமா சுருட்ட பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா இவன் சொல்றதுக்காகலாம் நீங்க பணத்தை எடுத்து கொடுத்துறாதீங்க, அவ்வளவுதான், இவன் இதையும் நாம போட்டுட்டு வந்துருவான், அது மட்டும் இல்லாம யாருக்கு தெரியும் அந்த பணத்தை எடுத்துட்டு இதுக்கு முன்னாடி அவன் எப்படி ஓடினானோ அதே மாதிரி ஓடவும் வாய்ப்பு இருக்கு, அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை கொடுத்தவங்களும் ஓடிடுவாங்க, ஏன்னா இவனுக்கெல்லாம் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்காரன் சொல்றானே, அப்பவே எனக்கு அந்த கம்பெனி மேல டவுட் வந்துருச்சு, நீங்க வீணா ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப அங்க கரெக்டா வந்த ரோகிணியும் முத்து இப்படி மனோஜை பத்தி ரொம்பவே கீழ்த்தனமா பேசுறதுனால ரொம்பவே கோவப்பட்டு முத்துக்கிட்ட என் ஹஸ்பண்டை பத்தி இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, அது மட்டும் இல்லாம என் ஹஸ்பண்ட் பணம் கேட்டது உங்ககிட்ட இல்ல மாமா கிட்ட தான், எதுனாலும் மாமாவே பேசிப்பாங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி கூட மாமா இந்த வீட்டை வச்சு தானே உங்களுக்கு கார்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அந்த காரை கூட தான் நீங்க பொறுப்பே இல்லாம வித்துட்டு வந்தீங்க, அதை பத்தி எல்லாம் நாங்க ஏதாவது கேட்டோமா என்ன, அது மட்டும் இல்லாம இப்போ இவங்க என்ன பணத்தை ஊதாரித்தனமா செலவு பண்ணவா கேக்குறாங்க, ஒரு நல்ல ஜாபுக்கு போக தான் கேக்குறாங்க, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மட்டும் அந்த ஜாப் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நீங்க நினைச்சதை விட சீக்கிரமாவே எங்களால அந்த பணத்தை உங்ககிட்ட திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் ஆமா இவ்ளோ பிளான் போட்டு பேசுறீங்களே, பேசாம இந்த பணத்தை உங்க அப்பா கிட்ட இருந்தே வாங்கி தர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த விஜயாவும் டே அவங்க அப்பா தான் ஜெயில இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே முத்துவோ கரெக்டா பாயிண்ட் பிடிச்சு பேசுற மாதிரி அவங்க அப்பா மட்டும் தானே ஜெயில இருக்காங்க, அவங்க சம்பாதிச்ச பணம் எல்லாம் அவங்க வீட்டுல தானே இருக்கும், பேசாம அதை எடுத்துட்டு வந்து அவன் புருஷனுக்கு கொடுத்து வேலை வாங்கி தர சொல்லுங்க, வீணா என் அப்பா சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு கட்டினா வீட்டெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்து சொன்னதை கேட்ட விஜயாவும் ஆமால அதுவும் கரெக்ட் தானேன்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இப்படி விஜயா யோசிக்கிறத பார்த்த ரோகிணியும் அப்பவே கரெக்டா யோசிச்சு பார்த்து எங்க அப்பா இப்போ ஜெயில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நான் இப்போ எப்படி அவங்களோட கஷ்டத்தை கூட யோசிக்காம என்னோட சுயநலத்துக்காக அவங்க கிட்ட பணத்தை கேட்கறது அதெல்லாம் ஒரு நல்ல பொண்ணுக்கு அழகா, அது மட்டும் இல்லாம நான் மட்டும் இப்ப அப்படி பண்ணனா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா, அதுக்கும் மேல ஏற்கனவே எங்க அப்பாவுக்கும் எனக்கும் இந்த கல்யாண விஷயத்தால ரொம்ப பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மனசிறங்கி போய் என் கூட வந்து பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க, ஆனா இப்போ நான் பணம்னு போய் நின்னா அவங்க நான் தகுதியே இல்லாத ஒரு குடும்பத்துக்கு போய் நான் மருமகளா போயிட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே என் மேலேயும் சரி இந்த குடும்பத்து மேலேயும் தானே ரொம்பவே கோவப்படுவாங்க. அதுக்கும் மேல ஒருவேளை அந்த கோவம் டெவலப் ஆயிடுச்சுன்னா மறுபடியுமே எங்க அப்பா என்னை விட்டு விலக்கி போக நிறைய வாய்ப்பு இருக்கு, அதனால நான் அந்த ரிஸ்க்கை மட்டும் எடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவோ அப்படியே மனசை மாத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரோகிணி பிளான் போட்டபடியே விஜயா ரோகிணியோட அப்பா கிட்ட இருந்து இப்போதைக்கு பணத்தை வாங்க வேண்டான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம மனோஜ்க்கு சப்போர்ட் பண்ணி அண்ணாமலை கிட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அண்ணாமலையோ இதனால கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மனோஜோ அவங்க அப்பா கிட்ட எப்படி பேசினா அவங்க அப்பா பணம் தருவாங்கன்னு சொல்லிட்டு சென்டிமெண்டா பேசி கண் கலங்குற மாதிரி போறாங்க. அப்போ இதை பார்த்தா அண்ணாமலையும் கொஞ்சம் மனசிறங்குற மாதிரி போறாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட முத்துவோ அண்ணாமலைக்கு புத்தி சொல்ற மாதிரி இவனை தயவு செஞ்சு நம்பாதீங்க, இவனால நம்ம பணத்தை இழந்தா கூட பரவாயில்ல, இந்த வீட்டை இழந்துடக்கூடாது, அதனால அதை யோசிச்சு சரியான முடிவெடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா விஜயாவோ எப்பவும் போலயே மனோஜ்க்கு சப்போர்ட் பண்ணவே அண்ணாமலையோ நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இப்ப மட்டும் நம்ம மனோஜ்க்கு பணம் கொடுக்கலன்னா கண்டிப்பா குடும்பமே பிரியற அளவுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட நான் உனக்கு இந்த வீட்டு பத்திரத்தை தரேன், நீ அதை அடகு வச்சு எவ்வளவு பணம் வாங்க முடியுமோ அவ்வளவு வாங்கி உன்னால எவ்வளவு சீக்கிரம் அந்த வேலையில சேர முடியுமோ சேர்ந்து சீக்கிரமா எனக்கு இந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மனோஜ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா முத்து தான் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஆத்திரப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவனால நம்ம நடு தெருவுல தான் நிக்க போறோம், நான் சொல்றது இப்ப வேணா உங்களுக்கு புரியாம இருக்கலாம், போக போக புரியும் பாருங்கன்னு சொல்லிட்டு கோவத்துல அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்து சொன்ன மாதிரி தான் நடக்க போகுதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்ன அண்ணாமலைக்கும் விஜயாக்கும் தான் அது புரியல. அடுத்து அவங்க அதை எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.